Korukeluthu potti Varamalar 7/4/2024. இடமிருந்து வலம். 1. காமராஜரின் அடைமொழி கர்ம வீரர். க இர் ம வி ர இர். 2. சுபாஷ் சந்திர போஸின் அடைமொழி நேதாஜின்னு சொல்லுவாங்க. நே தா ஜி. 8. எல்லையோரத்தில் எதிரிகள் படைகளை டேஷ் வைத்திருந்தது அச்சத்தை தந்தது. இத்து ஏற்கனவே இருக்குது, அதனால் குவின்னு வரும். கு வி. அடுத்தது 9. வரவு வேறொரு சொல். 9 வருமானம். வ ரு மா ந இம் வருமானம். 11. வீடு கட்டுபவர்கள் டேஷ் சாஸ்திரத்தை பின்பற்றுவது வழக்கம். மனையடி. எடி இருக்குது, மனை மட்டும்தான் போடணும். ம நை. 12. மனதிலிருந்து டேஷ் எண்ணங்களை விட்டொழிக்க வேண்டும். தீய. தீய தீய எண்ணங்களை விட்டொழிக்க வேண்டும். 19. ஈவே ராமசாமியின் அடைமொழி. 19 பெரியார். பே ரி யா இர். அடுத்தது வலமிருந்து இடம். 4. 4 காய்களை கூறு கட்டி டேஷ் அழைத்து விற்றான். கூவி அழைத்துன்னு வரும். கூவி. கூ வி கூவி.
நெக்ஸ்ட்டு 6. எடுக்க எடுக்க குறையாத செல்வம் கல்வி என்பதை குறிப்பிடும் இரட்டை சொல்லில் ஒன்று. 6 இங்கே இருக்கு. அல்ல. அ இல் ல அல்ல. 10. திருமணம் ஆகாத இளம் பெண் டேஷ். 10. கன்னி. க இன் நீ. 13. டேஷ் போல வரும் சோதனை யாவும் பனி போல் நீங்கிவிடும். ஒரு திரைப்பட பாடல். மலை. ம லை மலை. 14. ராஜாஜியை இப்படியும் குறிப்பிடுவர். 14. ராஜாஜியை இப்படியும் குறிப்பிடுவர். மூதறிஞர். மு த ரி ஞ இர் மூதறிஞர். 15. 15. வெறும் வாயை மெல்பவனுக்கு இது கிடைத்தால் போதுமே. 15. அவள். அ வ இல். 18. நண்பனின் அன்பு டேஷ் தாங்க முடியவில்லை. 18. தொல்லை. எய் வந்து இங்கே ஏற்கனவே இருக்குது. தொல்லை மட்டும் சொல்லணும். தோ இல் லை தொல்லை. அடுத்தது மேலிருந்து கீழ். 1. சரோஜினி நாயுடுவின் அடைமொழி. கவிக்குயில் சொல்லுவாங்க. க வி இ கு இ இல் கவிக்குயில். அடுத்தது 3. குரங்கு மரத்திற்கு மரம் டேஷ் விளையாடும். தாவி. தா இருக்கு ஏற்கனவே, வி மட்டும் போடணும். வி. அடுத்தது 5. பாலகங்காதர திலகரின் அடைமொழி. 5 எங்கே இருக்குது? இங்கே இருக்குது.
லோ க மா இன் ய இர் லோகமான்யர். 6. பெண்கள் விளையாடும் விளையாட்டு ஒன்று. அம்மானை. அ இம் மா நை அம். இம்மு மட்டும் போடணும். அடுத்தது 7. சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு இப்படி ஒரு சிறப்பு பெயர் உண்டு. இரும்பு மனிதன் சொல்லுவாங்க. 7. இ ரு இம் பு ம நி த இர். இர் வந்து ஏற்கனவே இருக்கு. 15. கத்திரி வெயிலில் வெப்ப டேஷ் அதிகமாக இருக்கும். வெப்ப அலைன்னு சொல்லுவாங்க. அதனால் 15 ஏற்கனவே வந்துடுச்சு. அ லைன் அலை வந்துடுச்சு. அடுத்தது கீழிருந்து மேல். 4. தீட்டிய மரத்திலேயே டேஷ் பார்த்தான். கூர் ஏற்கனவே வந்துடுச்சு. கூ இர் கூர் பார்த்தான். அடுத்தது 9. ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் வள்ளலார். வ இல் ல லா இர். இர் வந்து இருக்குது. 11. மகனின் மனைவி டேஷ் மகள். மருமகள். மறு மட்டும் போடணும். மறு ஏற்கனவே வந்துடுச்சு. அடுத்தது 12. சிற்றுண்டி. சிற்றுண்டி வந்துடுச்சு. அடுத்தது 17. டேஷ் கண்டால் நாயை காணோம். கல்லை. கா இல் லை கல்லை. 16. சிறிது. சி ரி து சிறிது.